நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
நான் பல முறை சவால் விட்டுட்டேன். ஆனா இதற்கு பதிலே இல்லை. ஆனா அதுக்கு மாறாக என்னை அவதூறாக பேசுவது, இழிவாக பேசுவது, இப்படித்தான் ஸ்டாலின் தேர்தலுடைய பரப்புரை இருக்கின்றது. மாவட்ட செயலாளர் எப்படி மாவட்டத்தை கட்டி காக்க வேண்டும், தலைமையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றதெல்லாம் அனுபவ ரீதியாக நான் பயின்றவன். உங்களை போல ஒப்பா மரப்பிலே நான் பதவியில் வரவில்லை. நீ ஒரு முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், அதை மறந்து இழிச்சொல்லை பயன்படுத்தாதீர்கள். அப்படி இழிச்சொல் தொடர்ந்து எங்கள் மீது சொல்லிக் கொண்டிருந்தால் அவரெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா நீ தாக்கு பிடிக்கவே முடியாது ஸ்டாலின் அவர்களே. அவர் என்னன்னா எங்க போனாலும் ஒற்றை செங்கலை தூக்கிறார். நான் பல முறை கேட்டேன், இந்த ஒற்றை செங்கலை தூக்கி என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு அக்கறைங்கிறார். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன் காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான் இப்படின்னு ஸ்டாலினோட கதை இருக்குது. இங்கேயா ஒண்ணும் செஞ்சு கிழிக்க முடியல. இன்றைக்கு விடியா திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டு காலமாகிறது. திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசுறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலம் இருண்ட ஆட்சி என்று குரல் கொடுத்திருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். இந்த தேர்தல் பிரச்சார மேடையிலிருந்து பேசுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி என்னென்ன சாதனை செய்தது என்று நான் மேடையிலே பேசுகிறேன். நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலமாகிறது. என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றார்கள் என்று நீங்கள் பேசுங்கள். மக்கள் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு கூறட்டும். ஒன்னையுமே காணோம். நான் பல முறை சவால் விட்டுட்டேன். ஆனா இதற்கு பதிலே இல்லை. ஆனா அதுக்கு மாறாக என்னை அவதூறாக பேசுவது, இழிவாக பேசுவது, இப்படித்தான் திரு ஸ்டாலின் தேர்தலுடைய பரப்புரை இருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் ஒரு விவசாயியாக இருக்கின்றேன். நான் ஒரு விவசாயி. கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அனைத்தும் அனுபவித்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்றைக்கு இந்த மக்களுடைய ஆதரவோடு மேடையில வைக்கின்ற கழக நிர்வாகிகள் துணையோடு கழகத்துடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு எனக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். உங்களை போல உழைக்காமலே பதவிக்கு வந்த தலைவர் அவர் திரு ஸ்டாலினுடைய அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, திமுக தலைவரா இருந்தாரு. அதனால நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, அமைச்சர் ஆனீங்க, துணை முதலமைச்சர் ஆனீங்க, இப்போ முதலமைச்சர் ஆகிறீங்க. இங்க இருக்கின்ற சாதாரண தொண்டர்கள், கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், அதை போல நானும் இங்கே நின்று நம்முடைய தலைவருடைய பேச்சை கேட்டு கைதட்டி மகிழ்ந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, அதே போல எம்எல்ஏ, எம்பி, அதுக்கு பிறகு அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சராக இருக்கிறேன். கிளைக்கழக செயலாளர் எப்படி பாடுபட வேண்டும், ஒன்றிய பொறுப்பாளர் எப்படி பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், மாவட்ட செயலாளர் எப்படி மாவட்டத்தை கட்டி காக்க வேண்டும், தலைமையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றதெல்லாம் அனுபவ ரீதியாக நான் பயின்றவன். உங்களை போல ஒப்பா மரப்பிலே நான் பதவியில் வரவில்லை. இந்த கட்சிக்கு உழைத்து விசுவாசமாக இருந்து எங்களுடைய மக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மேடையில் இருக்கிற தலைமை பொறுப்பாளர் எனக்கு இந்த வாய்ப்பை, பொதுச்செயலாளர் வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். ஆகவே எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நீங்க பதவிக்கு வந்து இவ்வளவு பேசுறீங்களே, உழைத்து வந்தவனுக்கு எவ்வளவு தெம்பு திராணி இருக்கும். ஆக நாங்க எப்படி விமர்சனம் பண்ணாலும் இந்த விமர்சனத்தை தாங்கிக் கொண்ட சக்தியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதோட பேசுகின்ற போது சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார் என்று. பொள்ளாச்சியில் வந்து பாரு, என்னென்ன செஞ்சேன்னு தெரியும், நான் என்னென்ன செய்தேன் என்று பட்டியலிட்டு சொல்றேன். அதே போல நீங்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு போகின்ற பொழுது உங்களுடைய ஆட்சியில என்னென்ன செய்தீர்கள் என்று பட்டியலிட்டு சொல்லுங்கள். எதுவுமே செய்யலையே, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, அதனாலதான் என்னை பத்தியே பேசிட்டு போயிடுற. நீங்க அந்த கூட்டத்துல பாருங்க, இங்க வந்துட்டு போயிட்டாரா இல்லையா? வரல. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, நாமெல்லாம் ரோசம் உள்ளவர்கள். அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க எல்லாம் வருவாங்க. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவர் வருவாரு, நம்மளை பத்தி திட்டுவாரு, என்னை பத்தி அவதூறா பேசுவாரு, அதோட கூட்டம் முடிஞ்சு போயிடும். இதுக்காக தேர்தல் பிரச்சார கூட்டம்.
ஆக ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சி காலத்திலே என்னென்ன திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கினேன், அதனால் நாட்டு மக்கள் ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள், அதனால் நாட்டு மக்கள் நன்மை பெற்றிருக்கிறார் என்று எடுத்து சொல்லுங்கள். அது ஒரு சிறந்த முதலமைச்சருக்கு அழகு. அதை விட்டுவிட்டு உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு பேசுங்கள். நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், அதை மறந்து இழிச்சொல்லை பயன்படுத்தாதீர்கள். அப்படி இழிச்சொல் தொடர்ந்து எங்கள் மீது சொல்லிக் கொண்டிருந்தால் எங்களுடைய தொண்டன் சும்மா இருக்க மாட்டான். அவரெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா நீ தாக்கு பிடிக்கவே முடியாது ஸ்டாலின் அவர்களே. அதோட திமுக அது கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி, வாரிசு அரசியல். திரு கருணாநிதி இருந்தாரு, அவர் மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இப்ப உதயநிதி ஸ்டாலின உள்ள புகுத்த பாக்குறாங்க, முடியல. அவரை இந்த கட்சிக்கு, அது திமுக கட்சி கொண்டு வரதுக்கு பாக்குறாங்க, ஒண்ணும் நடக்கல, செல்ஃப் எடுக்கல. அவர் என்னன்னா போற பக்கமெல்லாம் அவரு ஒரு பாணியில பேசிட்டு இருக்கார். எங்க போனாலும் ஒற்றை செங்கலை தூக்கிறார், ஒற்றை செங்கலை தூக்கிறார். நான் பல முறை கேட்டேன், இந்த ஒற்றை செங்கலை தூக்கி என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு அக்கறைங்கிறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அமைச்சரா இருக்கிறீங்க, மறந்து பேசாதீங்க. ஒரு தலைமை கழக பேச்சாளர் மாதிரி நடந்துக்காதீங்க. நீங்க பொறுப்புள்ள ஒரு அமைச்சராக பதில் சொல்ல வேண்டும். அமைச்சருக்கு என்று சில தகுதி இருக்கின்றது, அதன் அடிப்படையில் தான் நான் கேட்கிறோம். ஒற்றை செங்கலை இங்கே தூக்கி காட்டி பிரயோஜனம் இல்ல. 2019 அண்ணா திமுக ஆட்சி, அப்பொழுது பாரத பிரதமர் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அப்பொழுது தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல். அதுல திமுக கூட்டணி சேர்ந்தவர் 38 பேர் வெற்றி பெற்றாங்க. அந்த 38 பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இந்த செங்கலை தூக்கி அங்க காட்டினா, நாடாளுமன்றத்துல காட்டினா விடிவு காலம் பிறக்கும். அந்த நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தா அதுக்கு நிதி கிடைக்கும். இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டடம் கட்டி முடிக்கப்படும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒத்த செங்கலை ஊர் ஊரா தூக்கிட்டு போய் காட்டி விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களே, அதைத்தான் நான் கேட்கின்றேன். உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைய வேண்டும் என்று நீங்கள் எண்ணி இருந்தால் உங்களுடைய நாடாளுமன்ற கூட்டணி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து பேச வச்சு நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் தேவையான நிதி கிடைச்சிருக்கும்.
இந்த இடைப்பட்ட காலத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருக்கிறோம், பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் உங்களால செய்ய முடியல. 38 நாடாளுமன்ற பெஞ்ச தேய்ச்சதுதான் மிச்சம். நாடாளுமன்ற போடப்பட்ட பெஞ்ச தேய்ச்சதுதான் மிச்சம். இதுக்கு தாங்க நாடாளுமன்ற வெற்றி பெற்றாங்க, அனுப்புறாங்க. இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை மத்திய அரசுடைய திட்டம் என்றால் மத்தியிலே பேச வேண்டும். அப்பொழுதுதான் அதுக்கு விடிவு காலம் பிறக்கும். அதை விட்டுவிட்டு ஒற்றை சங்கலை தூக்கி ஊர்வலாக போய் விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களே, இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அதோட சரி உதயநிதி அவர்களே, ரெண்டு ஒண்ணுதான். உதயநிதி சொன்னாலும் ஒண்ணுதான், ஸ்டாலின் சொன்னாலும் ஒண்ணுதான். அவர் பெற்றெடுத்த பிள்ளைதானே உதயநிதி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. இதுல ஒரு இன்னும் ஒண்ணு சொல்றாரு, எல்லா பத்திரிகையிலும் போட்டுட்டு இருக்காரு. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இந்தியாவை காக்க. இதுல ஒரு பழமொழி இருக்குது, உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன், உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன் காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான், காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான் இப்படின்னு ஸ்டாலினோட கதை இருக்குது. இங்கேயா ஒண்ணும் செஞ்சு கிழிக்க முடியல. 3 ஆண்டு காலம் ஆட்சி செய்து தமிழ்நாட்டை என்ன செஞ்சு குட்டிச்சோறாக்கிட்டு தான் மிச்சம். அதனால இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறாராம். நீ என்னைக்கு இந்த வார்த்தையை சொன்னியோ அன்னைக்கே இந்தியா கூட்டணி பீஸ் பீஸா போயிட்டு இருக்குது. முதல்ல 26 பேர் ஒன்றா சேர்ந்து, பல கட்சிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. ரெண்டாவது ஒரு மீட்டிங் நடந்தது. மூணாவது மீட்டிங் இவர் அறிவிச்சாரு, நிதிஷ்குமார் அந்த கூட்டணியிலிருந்து கலந்து போயிட்டார். ஒவ்வொருத்தரா கலந்து போயிட்டாங்க. இப்ப அந்த இந்தியா கூட்டணி இவருதான் தினந்தோறும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி பேசிட்டு இருக்கார். மத்த அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சி சேர்ந்த தலைவர் யாருமே பேசல. ஏன்னா தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் செல்வாக்கு இழந்துட்டாரு, மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் திரு ஸ்டாலின். இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை வைத்து அந்த போர்வையின் மூலமாக மக்களுடைய எதிர்ப்பை சமாளிப்பதற்காக எங்கே பார்த்தாலும் திரு ஸ்டாலின் பேசுவது இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இப்படி தன்னுடைய கருத்தை சொல்லி மக்களை ஏமாற்றி திசை திருப்பி மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளையடிப்பதற்காக போடுகின்ற திட்டம் மக்கள் ஏமாந்து விட வேண்டாம்.
நீங்க அந்த எஸ்டிபி கட்சி பாத்தீங்களா, எவ்வளவு வேகமா பறக்குது? பறக்குதா? சும்மா அப்படியே இல்லப்பா, புடி, சும்மா புடிச்சிட்டு ஆட்ட வேண்டாம். சரி, அது எதனால பறக்குது சொல்லுங்க? எதனால பறக்குது? காற்றால் பறக்குதுல. காத்த கண்ணுக்கு யாராவது தெரியுதா காற்று? அப்படி கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. விஞ்ஞான மூளைப்படுத்த கட்சி திமுக கட்சி. திமுக கட்சியை சேர்ந்த எம்பிகள் மத்தியிலே அமைச்சரவையில் இடம்பெற்றுகின்ற பொழுது டூச்சி ஸ்பெக்ட்ரா ஊழல் 1,72,000 கோடி இமாலய ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. அதுவும் காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அந்த காங்கிரஸ் ஆட்சியில அந்த அமைச்சரவையில திமுக அங்கம் வகிக்குது. அந்த காலகட்டத்தில் திரு ராஜா அவர்களும் திரு கனிமொழி அவர்களையும் கைது செஞ்சு திகார் சிறையில் அடைக்கிறாங்க. எதிர்கட்சி சேர்ந்தவர் ஆட்சியில இல்ல, திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் ஆட்சி, திமுக அமைச்சர்கள் அங்கம் வைக்கின்றது. அந்த காலகட்டத்திலே கை செஞ்சு சிறையில அடைத்தான் சொன்னால் இதுல ஊழல் நடந்திருக்குது, தெரிய வருதுல்ல. ஏதோ நீதிமன்றத்துக்கு போனீங்க, நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்குது. அந்த தீர்ப்பை மேல்முறையீடு செஞ்சிருக்குது மத்திய அரசாங்கம். ஆக விரைவில் அந்த வழக்கு நடைபெற்று இந்த ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை கிடப்பது உறுதி என்று சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆக மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு துடிப்பதற்கு என்ன காரணம் என்றால் ஏற்கனவே ருசி பார்த்தவங்க. அதனாலதான் திரு ஸ்டாலின் இந்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்று தினந்தோறும் பத்திரிகையில முழு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறார். மத்தியிலே ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலேயும் ஆட்சியில் இருக்கணும், இங்கேயும் கொள்ளையடிக்கணும், அங்கேயும் கொள்ளையடிக்கணும். இதான் இவருடைய திட்டம்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.